மெசோ அமெரிக்காவின் அடர்ந்த மழைக்காடுகளுக்குள் மாயா நாகரிகத்தின் பிரம்மாண்டமான நகரங்களான சிச்சென் இட்சா, டிக்கல், உக்ஸ்மால் மற்றும் பிற இடங்களில் மேற்பரப்பில் தெரியும் பிரமிடுகளையும் அரண்மனைகளையும் போலவே ஆழமான மர்மங்களை மறைத்துக் கொண்டு புதைந்து கிடக்கின்றன நிலத்தடி சுரங்கப்பாதைகள் மற்றும் சடங்கு வழிப்பாதைகள். இந்த பாதைகள் வெறும் கட்டிட நுட்பச் சாதனைகளாக மட்டுமல்லாமல் மாயாக்களின் ஆழமான ஆன்மீக, ஆண்டவியல் மற்றும் காலச் சுழற்சி சார்ந்த புரிதல்களையும் அவற்றின் அடிப்படையிலான பயன்பாடுகளையும் கொண்டிருந்திருக்கிறது. மாயாக்கள் இந்த நிலத்தடி வழிப்பாதைகளை செதுக்கியதற்கான பின்னணி அவர்களின் சிக்கலான உலகக் கண்ணோட்டத்துடன் பிணைந்துள்ளது. இவை வெறும் போக்குவரத்து வழிகளாக இல்லாமல் பெரும்பாலும் சடங்கு ரீதியான முக்கியத்துவம் வாய்ந்தவையாக இருந்திருக்க வேண்டும் என்று தொல்லியல் மற்றும் வரலாற்று ஆதாரங்கள் நம்புகின்றன. சூரிய உதயத்திற்கு முன் அதிகாலையில் நடக்கும் பூஜை சடங்குகளுக்கு பூசாரிகள் மற்றும் ஆட்சியாளர்கள் இந்த சுரங்கப்பாதைகள் வழியாக கடந்து கோயில்களின் மையப்பகுதிக்கு சென்று சடங்குகளை நடத்தியிருக்கிறார்கள். இருட்டிலிருந்து வெளிச்சத்திற்கு வரும் இந்த பயணம் மறுபிறப்பு, புதுப்பித்தல் அல்லது ஒரு புதிய காலத்தின் தொடக்கம் போன்ற ஆன்மீக அர்த்தங்களை கொண்டிருந்திருக்கலாம். சூரிய பகல் இரவு மாற்ற விழாக்கள், குறிப்பாக வசந்த கால சம இரவு பகல் போன்ற நாட்களில் சிச்சென் இட்சாவில் உள்ள ஏல் காஸ்டிலோ பிரமிடு மீது சூரியனின் நிழல் ஒரு பாம்பு ஊர்ந்து செல்வது போல் தோன்றும். இந்த நிகழ்வுகள் நிலத்தடி பாதைகளுடன் இணைக்கப்பட்டு பகல் இரவு மாற்றங்களை அடையாளமாக கொண்ட விழாக்கள் அல்லது ஆன்மீக ரீதியான கொண்டாட்டங்களுக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதிர்ஷ்ட வழிபாடுகள் மற்றும் பலி முறைகளுக்கு சில சுரங்கப்பாதைகள் நீர்த்தேக்கங்கள் அல்லது செனோட்டுகளுடன் நிலத்தடி குகை நீர்நிலைகள் இணைக்கப்பட்டுள்ளன. மாயாக்கள் செனோட்டுகளை புனிதமான இடங்களாகவும் பாதாள உலகிற்கான நுழைவாயிலாகவும் கருதினர். இங்கு அதிர்ஷ்ட வழிபாடுகள் முறைகள், மனித அல்லது விலங்கு பலிகள், ஆழமான ஆன்மீகச் சடங்குகள் நடத்தப்பட்டிருக்கலாம். இந்த சுரங்கப்பாதைகள் இந்த சடங்குகளுக்கு செல்லும் இரகசிய வழித்தடங்களாக செயல்பட்டிருக்கலாம். இந்த பாதைகள் ஒரு மையக் கோயிலிலிருந்து மற்றொரு முக்கிய சடங்கு பகுதிக்கு செல்லும் புனிதமான வழித்தடங்களாக இருந்திருக்கலாம். இருட்டு நிறைந்த இந்த பயணங்கள் பக்தர்களுக்கு ஒருவித ஆன்மீக அனுபவத்தையும் பக்தி உணர்வையும் அளித்திருக்கும். மாயாக்கள் இந்த நிலத்தடி பாதைகளை எந்த காலத்தில் கட்டினார்கள் என்பது ஒவ்வொரு தளத்திற்கும் மாறுபடும். இருப்பினும் பெரும்பாலானவை கிளாசிக் காலம் கிபி இருநூற்றி ஐம்பது தொடக்கம் தொள்ளாயிரம் வரையிலான கிளாசிக் காலம் ஆகியவற்றில் கட்டப்பட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. இந்த சுரங்கப்பாதைகளின் ஆழம், நீளம் மற்றும் பரப்பளவு தளத்திற்கு தளம் மாறுபடும். சில பாதைகள் சில நூறு மீட்டர்கள் நீளமும் சில மீட்டர்கள் உயரமும் அகலமும் கொண்டவை. உதாரணமாக திக்காலில் உள்ள சில நிலத்தடி பாதைகள் கோயில்களுக்கு அடியிலும் வளாகங்களுக்கு இடையிலும் நீள்கின்றன. சில சுரங்கப்பாதைகள் செனோட்டுகளை நோக்கிச் செல்கின்றன. அதன் ஆழம் பல பத்து மீட்டர்கள் வரை இருக்கும். சுரங்கப்பாதைகள் பொதுவாக இருண்டவை. சடங்குகள் அல்லது முக்கிய நிகழ்வுகளின் போது பூசாரிகள் தீப்பந்தங்கள் அல்லது பிற ஒளி மூலங்களை பயன்படுத்தியிருக்கலாம்.
இருட்டு பாதாள உலகிற்கான ஒரு நுழைவாயிலை குறிப்பதாகவோ அல்லது ஆன்மீக அனுபவத்தை மேம்படுத்துவதாகவோ இருந்திருக்கலாம். இந்த சுரங்கப்பாதைகளின் ஒலி வடிவமைப்பு ஒரு முக்கிய அம்சமாக இருந்திருக்கிறது. குறிப்பிட்ட ஒலிகள் பாட்டு, மந்திரம், சடங்கு பொருட்கள் உள்ளே எதிரொலித்து ஒருவித மாயையான அல்லது ஆழமான அனுபவத்தை உருவாக்கியிருக்கலாம். சில பாதைகள் வானியல் நிகழ்வுகளின்படி அமைந்துள்ள ஆலயங்களுக்கு அல்லது சடங்கு பகுதிகளுக்கு இட்டுச் சென்றிருக்கிறது. இது மாயா காலண்டரின் துல்லியமான கணக்கீடுகளுடன் தொடர்புடையதாக இருக்கலாம். உதாரணத்துக்கு, சூரிய உதயத்தின் போது அல்லது ஒரு குறிப்பிட்ட கிரகத்தின் நிலையின் போது மட்டுமே ஒரு குறிப்பிட்ட பாதையில் சடங்குகள் செய்யப்பட்டிருக்கலாம். மாயா நகரங்களில் உள்ள நிலத்தடி சுரங்கப்பாதைகள் மற்றும் சடங்கு வழிபாதைகள் இன்னும் முழுமையாக ஆராயப்படவில்லை. அடர்ந்த காடுகளுக்குள் புதைந்துள்ளதால் பல பாதைகள் கண்டறியப்படாமலோ அல்லது அணுக முடியாத நிலையிலோ உள்ளன. நவீன தொல்லியல் தொழில்நுட்பங்கள், குறிப்பாக லிடார் மற்றும் நிலத்தடி ரேடார் ஆகியவை இந்த மறைந்த பாதைகளை கண்டறியவும் அவற்றின் அமைப்பை புரிந்து கொள்ளவும் பெரும் பங்காற்றுகின்றன. இந்த நிலத்தடி கட்டமைப்புகள் மாயாக்களின் மறைக்கப்பட்ட ஆன்மீக நம்பிக்கைகள் மற்றும் கிரக நிலைகள் சார்ந்த வழிபாடுகளுக்கு வழிகாட்டும் மர்மக் கதவுகள் என்ற தியானவாத நோக்கில் நிறைவடைகின்றன. அவர்களின் உலகக் கண்ணோட்டத்தில் பூமி ஒரு வாழும் உயிரினம் மற்றும் நிலத்தடி பாதைகள் மனிதர்களுக்கும் கடவுள்களுக்கும் மற்றும் பாதாள உலகிற்கும் இடையிலான தொடர்பை ஏற்படுத்தின. இந்த மர்மமான பாதைகள் இன்றும் மாயா நாகரிகத்தின் ஆழமான ஆன்மீக, வானியல் மற்றும் கட்டிடக்கலை அறிவை வெளிப்படுத்தி நம்மை வியக்க வைக்கின்றன. அவை காலத்தின் திரைக்கு பின்னால் மறைந்திருக்கும் ஒரு பண்டைய உலகின் ரகசியங்களைப் பற்றி ஆராயத் தூண்டும் ஒரு தொடர்ச்சியான அழைப்பு.